சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர்ல போய் வேலை பாக்குறவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அவங்க எல்லாம் பாவப்பட்ட ஜென்மம்மா என்ன இப்படி சொல்லிட்டீங்க சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ போய் வேலை பாக்குற ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் ஊருக்கு வந்துட்டு லீவு முடிஞ்சு திரும்பி வேலைக்கு கிளம்புறப்ப பேசாம சொந்த ஊர்லயே ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துட்டு செட்டில் ஆயிடலாமான்னு நினைக்காத ஒரு ஆள் கூட இருக்க மாட்டாங்க ஊருக்கு கிளம்புறப்ப அவங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பி புருஷன் பொண்டாட்டின்னு யாராச்சும் ஒரு ஆள் ஒரு ஆள் போவேப்பா இங்கே அது வெறும் ஏக்கமாக பஸ் ஸ்டாண்ட்ல ரயில்வே ஸ்டேஷன்ல ஏர்போர்ட்ல வழி அனுப்ப வர ஆயிரம் குடும்பங்கள் அழுகையோடு நின்று கவலைப்படுவாங்க ஆனா அந்த கவலையையும் தாண்டி கடனும் கடமையும் வேலைக்கு வான்னு சொல்லி மனசை கல்லாக்கிக்கிட்டு வேலைக்கு போய் அடுத்த லீவு எப்படின்னு என்றதுலேயே காலங்கள் கலந்து யாராச்சும் உனக்கு தெரிஞ்சவங்க வெளியூர்லயோ வெளிநாட்டிலேயோ வேலை பார்த்தாங்க அப்படின்னா உனக்கு என்னப்பா ஜாலியா இருக்கேன்னு சொல்லாம நீ சந்தோஷமா இருக்க